உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை ரிஷபராசி சகோதர சகோதரிகளே, உங்களுக்கான ஒரு பழமொழி எருதொரு மாறில். 20 ஆண்டுகளுக்கு முன்பு எனக்கு கிடைத்த என்னுடைய ஆசிரியர் வகுப்பு எடுக்கும் பொழுது இந்த ரிஷபராசியினுடைய பழமொழியை எழுதி போட்டாரு. இன்னைக்கு வரைக்கும் அந்த பழமொழி என்னுடைய அலுவலகத்தில் அலங்கரித்து கொண்டிருக்கும். நான் உங்களை எல்லாம் ஆய்வு செய்தேன். யாராக இருந்தாலும் சரி, குழந்தையாக இருக்கட்டும், சிறுவர் சிறுமியர், அதே மாதிரி பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள், அதுபோன்று வாலிப வயோதிகர்கள் அனைவருமே அந்த ரிஷபம் தனக்கென ஒரு கொள்கையை வகுத்து கொண்டு அதை விடுத்து எப்பொழுதுமே மாறுவதில்லை. இந்த கடந்த 2.5 ஆண்டுகள் உங்களுக்கு கர்மச்சனியாக இருந்து இப்ப விலகப் போகுது. அடுத்தது நாங்கள் உங்களை சந்திக்க போறோம். எப்போ? இந்த 11ஆம் இடத்துல சனி வரும்பொழுது, ராசிக்கு 11ல சனி வரும்பொழுது நல்ல விதமா உங்களுக்கு உண்டான அந்த ஃபவுண்டேஷன்லாம் கடந்த காலத்தில் 2.5 ஆண்டுகளில் என்னென்ன தவறுகள் நடந்தது, என்ன மாதிரி தெரியாத அறியாத புரியாத தொழில்களில் ஈடுபட்டீர்கள், எருதொரு மாறேல் என்று உங்களுக்கு உண்டான அந்த பிடிவாத குணத்தின் அடிப்படையிலே நீங்கள் அதை கண்டும் காணாமலும் அதை பற்றி முழு ஆய்வு செய்யாமலும் ஏதாவது ஒரு தொழிலை ஆரம்பித்து அதுல நஷ்டம் ஆயிருந்தீர்களே ஆனால் ரிஷபராசிக்காரங்க மாத்திக்கிங்க. தலைப்பே தான் எருதொரு மாறேல்னு இருக்கு, நான் உங்களை மாத்திக்கிங்க. அது எப்படி சார் மாறேல்னு இருக்கும்போது அப்படிதானே இருப்பேன் சார்? காரியஸ்தானத்துல சனி வரும் பொழுது கடந்த 2.5 ஆண்டுகளில் காரிய விக்கினங்கள். இந்த வீடியோ நம்ம எப்போ போடுறோம்? கரெக்டா வந்து 11வது மாசம் போடுறோம். இந்த 11வது மாசம் இந்த வீடியோவை போடுறோம். 14/11/2024. இப்போ மார்ச் மாசம் 2025க்கு மேல சனி பெயர்ச்சியாகி இங்க வரப்போகுது. சனி பெயர்ச்சியாக வரும்பொழுது அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டாமா? 2.5 ஆண்டுகள் அதை நன்கு பயன்படுத்தி கொண்டு விட்டால், ஆக கடந்த 2.5 ஆண்டுகளில் நாம் எதையெல்லாம் மாத்திக்கிறது, எதையெல்லாம் மாத்திக்க கூடாது, இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில அடுத்த கட்டத்தை நோக்கி உங்களை அழைத்து செல்வதில் எனக்கு வேலை பளு குறையும் என்று எண்ணுகிறேன். நீங்கள் கிருத்திகை நட்சத்திரமாக இருக்கட்டும், ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட், என் மீது தவறில்லை, நான் இப்படித்தான், நான் எதற்கு லஞ்சம் கொடுக்க வேண்டும், நான் எதற்கு வளைந்து கொடுக்க வேண்டும் என்றெல்லாம் நீங்கள் செல்லும் பொழுது அதனால் ஏற்பட்ட பிரச்சனைகள், லஞ்சத்தை கூட என்று நான் சொல்லவில்லை, பல விஷயங்களை நாம் வளைஞ்சு நெளிஞ்சு போக வேண்டும். அதெல்லாம் கிரிப்பா இருந்ததுனால வந்த விளைவுகள் என்ன? ரோகிணி நட்சத்திரம் சில பிடிவாதமாக செய்த வேலையை, செய்த தவறுகளை, செய்த விஷயங்களை திரும்ப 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 யாருக்கும் காம்ப்ரமைஸ் ஆகாமல் நடந்ததனுடைய விளைவினால் ஏற்பட்ட வரவென்ன செலவென்ன இதெல்லாம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா மிருகசீரிட நட்சத்திரம் தனக்கென்ன எப்பொழுதுமே அசராமல் முன்கோபத்தினுடைய அடிப்படையிலே நீங்கள் ஸ்ட்ரைட்டாக போனதனுடைய விளைவுகள் அந்த மிருகசீரிட நட்சத்திரத்தில் ராகுனுடைய திசையை பால்ய வயசுல அதை எதிர்கொண்டிருப்பீங்க. அதே மாதிரி குரு திசையை ஃபேஸ் பண்ணுவீங்க. அதே மாதிரி கிருத்திகை நட்சத்திரம் அந்த செவ்வாய் திசை அல்லது ராகு திசையை ஃபேஸ் பண்ணுவீங்க. அதே மாதிரி ரோஹிணி நட்சத்திரம் ராகு அல்லது குரு திசை போயிட்டு இருக்கும். இந்த எருதொரு மாறேல் என்றால் உங்களுடைய அந்த வண்டிச்சோடையை விட்டு நீங்கள் விலகுவதில்லை. அது பல நல்ல விஷயங்களை தருவதாகத்தான் இருக்கும். சிலருக்கு அது பல காயங்களையும் நஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் அதை எதிர்கொள்ள வேண்டியிருந்திருக்கும் கடந்த 2.5 ஆண்டுகளில். எனவே என்னை பொறுத்தவரை பொதுவான உங்களுடைய ராசியை நான் ஆய்வு செய்ததிலே நல்ல உண்மை இருக்கிறது, ஆழமான ஆய்வுகள் இருக்கிறது, அதாவது உங்களுடைய திறமைகள் இருக்கிறது, உங்களுடைய உழைப்புகள் இருக்கிறது. சில நேரங்களில் சில மனிதர்கள் உங்களை இந்த கடந்த 2.5 ஆண்டுகளில் ஏமாற்றி இருக்கலாம். அது தொழிலாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு வகையில் ஏமாற்றி இருக்கலாம். அதெல்லாம் கொஞ்சம் தயவு செய்து ரிஷப ராசிக்காரங்க மாற்றிக்குங்க. உங்களுடைய டைப் ஆஃப் மென்டாலிட்டியை மாற்றுங்க, உங்களுடைய சிஸ்டத்தை மாற்றுங்க. உங்களுடைய மார்னிங் ஹவர்ஸ் சூரிய உதிப்பதற்கு முன்பு எழுந்து பழகுங்கள். கிருத்திகை நட்சத்திரம்லாம் சூரியன் உதிக்கும் பொழுது உறங்கிக் கொண்டிருந்தால் நீங்கள் செய்யும் அவமானம் அது கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள். ரோகிணியை கூட விடுங்க, கிருத்திகையில் பிறந்தவர்கள் நீங்கள் எப்போதுமே 6 மணிக்கு முன்பு எழுந்து பழகினீர்களேயானால் நீங்கள் உங்களுடைய மொட்டை மாடியில் அமர்ந்து சூரியனை வரவேற்று அந்த சூரியனை வந்து நீங்கள் பிரார்த்தனை செய்தீர்களேயானால் நாள் முழுவதும் தேஜஸாக இருப்பீங்க. நிறைய டைம் கிடைக்கும், நிறைய சிந்திப்பீங்க, நிறைய விஷயங்கள்ல ஜெயிப்பீங்க. ஆக எருதொரு மாறேல் என்று இல்லாமல் ரிஷப ராசிக்காரங்க உங்களை நீங்களே மாத்திக்கோங்க. எந்த மாதிரிலாம் ஆக யாரையும் நம்புவது வேண்டாம். எல்லாத்துக்கும் ஒரு சிஸ்டமேட்டிக் கொண்டு வாங்க. எல்லாத்துக்குமே ஒரு புள்ளி விவரத்தோட செயல்படுங்க. எதுலையும் கணக்கா இருங்க, சரியா இருங்க. யாருக்கும் நீங்க வளைஞ்சு கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது, யாரையும் வளைச்சு போடணுங்கிற அவசியமும் கிடையாது. எருதொரு மாறேல் தனக்கென ஒரு சிஸ்டமேட்டிக் குணங்களை எடுத்துக்கிட்டு நான் இப்படித்தான் அப்படிங்கிற ஒரு மோல்டடை வெளிப்படுத்தாம நீங்க உள்ளுக்குள்ளார எப்படிங்கிறதா இருந்துக்கிட்டு வெளியில ஒருத்தரோட நீங்க டீல் பண்ணணும் அப்படின்னா அவர்கிட்ட எப்படி இறங்கி போனா காரியம் சாதிக்கலாம், அதுக்குள்ளார கொஞ்சம் மாத்திக்கலாம்ல. நீங்க மாத்திக்கிட்டீங்கன்னா உங்களுடைய வருங்காலத்துல இந்த 2.5 வருஷத்துல 7.5 நாட்டு சனி நான் நிறைய 30 ஆண்டுகளாக பார்த்தாலும் நான் 2 சுற்று பார்த்துட்டேன். 92ல 7.5 அந்த 91ல் வந்துச்சு பார்த்தீங்களா, அதுலேருந்து 30 ஆண்டுகள் ஜோதிடத்தை ஆய்வு செஞ்சுட்டு வரேன். அப்போ அந்த கோச்சார பலன்கள் அந்த 11ஆம் இடத்தில் யாருக்கெல்லாம் சனி இருக்கிறதோ அவர்கள் எல்லாருமே அந்த கொஞ்சம் ப்ரிப்பேராக நீங்கள் ஒவ்வொரு விஷயங்களும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்துக்கொண்டு வெள்ளம் வரும் முன் அணை கட்டுவோம், கள்ளர் வரும் முன் எச்சரிக்கையாக இருப்போம் என்பார்களே, அந்த பழமொழிக்கேற்ப நீங்கள் கடந்த காலம் இந்த 10ஆம் பாவகத்தில் இருக்கக்கூடிய சனி நிறைய கொடுப்பினைகள், அதாவது நிறைய அனுபவங்கள், அதாவது நிறைய உங்களுக்கு வந்து ஒவ்வொரு விஷயங்களையும் ஆய்வு செய்யறதுக்கு வாய்ப்புகளை கொடுத்துருக்கோம். அந்த வாய்ப்புகளை என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்தி எந்த இடத்துல மிஸ்டேக் நடந்தது, எந்த இடத்துல நம்மளை மாற்றிக்கணும், எந்த இடத்துல நம்ம வண்டிச்சோடையில் போகக்கூடாது அப்படிங்கிறத தெளிவாக்கிக்கோங்க. உங்களுடைய திசாபுத்தி பலன்களை மெயினாக பாருங்கள். இந்த வீடியோவில் ஒன்லி 10 நிமிடங்கள் நம்ம வந்து கோச்சார ரீதியான பலன்களை ஜென்ரலாக தான் பேச முடியுது ஒழிய, உங்களுடைய நல்ல திசாபுத்தி நடக்கும் காலம் எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, எதை எப்படி செய்வது என்பதை அதற்கு தக்கவாறு அதை நீங்கள் மாற்றிக்கொண்டால் எருதொரு மாறேல் என்ற பழமொழியில நீங்க இருங்க. என் பையன் வந்துங்க மாறவே மாட்டாங்க, அவன் ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஆளுங்க, அவன் ரொம்ப கரெக்டா இருப்பாங்க, கணக்கா இருப்பானுங்க, அதனால எங்களுக்கு நோ லாஸ் அப்படின்னா ஓகே, அதுதான் எருதொரு மாறேல். நீங்கள் கொஞ்சம் டேக் டைவர்சன், உங்களை மாற்றிக்கொண்டு உங்களுடைய குண செயல்களை, குணபேதங்களை, அணுகுமுறைகளை, எதிர்பார்ப்புகளை, செயல்பாடுகளை உங்களுக்கு நஷ்டம் வருகிறதே என்று என்று நினைத்து கொண்டே இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அதிலிருந்து தன்னை மாற்றிக்கொண்டு விட்டீர்களேனால் இந்த வரக்கூடிய 2025ஆம் ஆண்டு கரெக்டாக வந்து வரக்கூடிய 2.5 ஆண்டுகள் அந்த லாபகரமான சனி பயிற்சி பலன்கள் எல்லாரும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும்னு தான் சொல்லுவாங்க. எப்படி சாதகமாக இருக்குங்கிறதுக்கு முன்னோட்டமான இந்த வீடியோ 12 ராசிக்கும் வரும், சரிங்களா? அதனால எருதொரு மாறேல் என்று இல்லாமல் மாற்றங்கள் என்பதில் மாற்றம் என்பது உண்டு அப்படிங்கிறதை உணர்த்தக்கூடிய விதத்துல செய்யக்கூடிய செயல்பாடுகளை சிந்திச்சு கடந்த காலத்தில் நடந்த தவறுகள் இந்த காலத்தில் நடக்காமல் பார்த்து கொண்டு செயல்பட்டீர்களேயானால் வெற்றி நிச்சயம். இது மாணவர்களுக்கு, மாணவிகளுக்கு அனைவருக்குமே பொருத்தமானது. மாணவ மாணவிகள் கடந்த 2.5 ஆண்டுகள் கல்வியில் மந்தமாக இருந்து, அலட்சியமாக இருந்து, அரியர்ஸ் வைத்து இந்த மாதிரி நம்ம சரியானபடி எக்ஸாம் அட்டன் பண்ணாம நான் இப்படித்தான் இத்தனை மணிக்கு தான் எந்திரிப்பேன் அப்படிலாம் இருந்தீங்கன்னா வரக்கூடிய 2.5 வருஷம் நல்ல ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும். அதெல்லாம் நீங்கள் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க, அதுக்கப்புறம் வருத்தப்படுவீங்க. ஏன்னா அடுத்தது 7.5 சனி கோச்சார ரீதியாக வரும்பொழுது அடுத்த சனி பயிற்சியில நிறைய நீங்கள் இந்த 10ல இருந்த அனுபவங்களை சுட்டி காட்டி 11ஆம் இடத்துக்கு சனி வரும்போது மாற்றிக்கொள்ளவில்லை என்றால் அடுத்தது விரைய சனி 12ஆம் இடத்துக்கு வரும்போது சிரமப்படுவீங்க. எனவே கார்த்திகையாக இருக்கட்டும், ரோகிணியாக இருக்கட்டும், மிருக சீடமாக இருக்கட்டும், உங்களுடைய லக்கண ரீதியாக என்ன திசாபுத்திகள் நடக்கிறதோ அது உங்களுக்கு சாதகமாக இருக்குமேயானால் இந்த உங்களுக்கு விழிப்புணர்வு நிகழ்ச்சி அவசியம் இல்லை.
அதே நேரத்தில் என்னுடைய செயல்பாடுகளினால் கடந்த 2.5 ஆண்டுகளில் தெரியாத தொழிலில் பணத்தை போட்டு முறையா செக் பண்ணாம அவசரப்பட்டு ஆலோசனை பெறாமல் ஆக தொழிலில் இறங்கி அதன் மூலம் நஷ்டமானவர்கள் எல்லாம் இனியெல்லாம் எருதுரு மாறேல் என்று இல்லாமல் தயவுசெய்து ரிஷப ராசிக்காரங்க மாத்திக்குங்க, மாத்தி யோசிங்க. நான் சொல்றது சைக்காலஜிக்கலாக நல்லா உங்களுக்கு புரியும். அப்போ மாத்தினீங்கன்னா தான் சிஸ்டத்தை, ஏன்னா இதில் தான் போட்டேங்க, இந்த இடத்துல போட்டு தான் எனக்கு 1,00,000 ரூபா போச்சு, மறுபடியும் அங்கேயே கொண்டு போடாதீங்க. போடுறதுக்கு முன்னாடி ஜாதகத்தையாவது எடுத்து பாருங்க. இல்லை நான் எந்த இடத்துல போட்டேனோ அதே இடத்துல தான் எடுப்பேன். இதான் எருதொரு மாறியல். நான் ஒரு தொழிலை செஞ்சேன், அந்த தொழில தான் காசு போச்சு, மீண்டும் அதே தொழிலை நான் எடுக்க போறேன். இதை மாத்தி யோசிங்க. அது உங்க அந்த தொழில் வந்து உங்க ஜாதகத்துக்கு ஒர்க் அவுட் ஆகுமா, லக்ன ரீதியா ஒர்க் அவுட் ஆகுமா, இதையெல்லாம் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை எடுத்துட்டு வந்து உங்களுக்கு பிடித்த மாதிரியான ஒரு அஸ்ட்ராலஜரை கன்சல்ட் பண்ணி, நான் வரக்கூடிய 2.5 வருஷம் சனி பெயர்ச்சி எனக்கு லாபகரமானதாக இருக்கு, கடந்த 2.5 வருஷம் நான் என்னென்னலாம் நஷ்டமானேன் அதெல்லாம் சரிதானா, இதுக்கு நான் என் ஜாதகப்படி உண்டான தொழில் தான் எடுத்திருக்கேனா அல்லது மாற்றி யோசிக்கணுமா என்பதெல்லாம் கேட்டு மாற்றம் என்பதில் மாற்றமில்லை என்று கூறி இந்த வரக்கூடிய 2.5 ஆண்டுகளை நாம் வரவேற்போம். வாழ்வில் நல்ல ஒரு முன்னேற்றமும் மேன்மை பெறுவோம் என்று அனைத்து ரிஷபராசி ஆண் பெண்களுக்கும் சொல்லி என்று உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.